நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, திமுகவை விட்டு விலகும் பிக் விக்கெட்டு, பாஜக பக்கம் திசை திரும்பும் தேனி. இந்த செய்தியுடன் வந்து கோடிகளை இறைத்த பிறகும் கொங்கு மண்டலம் திமுக கைவிட்டு போகிறது, குமுறும் திமுக தலைமை. முதல்வர் ஸ்டாலின் அவருடைய எண்ணமெல்லாம் என்னன்னா, கொங்கு மண்டலமானது திமுக கோட்டையாக மாற்றி காட்ட வேண்டும். எப்போது ஜெயலலிதா அவர்கள் தலை தூக்கினாங்களோ அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அது அதிமுக கோட்டையா இருக்குது. எடப்பாடி பழனிசாமி அந்த பகுதி தலைவர் என்பதனாலும் பாஜக அந்த பகுதியில் வெயிட்டா இருப்பதனாலும் அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்த பிறகு 2021 மீண்டும் அதிமுக கோட்டையாக கொங்கு மண்டலமானது மாறி போச்சு. ஈரோடு ஒரு தொகுதியை தவிர திமுக பெரும்பான்மையான தொகுதிகளில் அது தோத்தே போச்சு. அதனால திமுக எந்த மண்டலத்துக்கு செலவு செய்தோ இல்லையோ, ஆனா கொங்கு மண்டலத்துக்கு ஏகப்பட்ட கோடிகளை செலவு செய்திருக்கிறது. ஆனால் உளவுத்துறை ரிப்போர்ட் ஆனது கொங்கு மண்டலமானது மீண்டும் திமுக கைவிட்டு போகிறது. கலைஞர் செய்யாததை தான் செய்துவிட வேண்டும் என்று இலக்கு வைத்திருக்கின்றார் முதலமைச்சர் ஸ்டாலின். தொடர்ந்து திமுக 2 முறை வெற்றி பெற்றது கிடையாது. அதிமுக தொடர்ந்து 2 முறை தோல்வியடைந்தது கிடையாது. இப்ப ஸ்டாலினுடைய இலக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, அதிமுக தொடர்ந்து 2 முறை தோல்வியடைய வேண்டும், திமுக தொடர்ந்து 2 முறை வெற்றி பெற வேண்டும். அதற்காக கொங்கு மண்டலத்தை கைப்பற்றியாக வேண்டும், மூன்றாவது இலக்கு. ஸோ அதற்காக இரவும் பகலும் உழைச்சிட்டே இருக்கிறாங்க. senthilbalaji அவர்களை களம் இறங்கி இருக்கின்றார்கள். கரூர் கம்பெனி கிட்ட கிடைக்கின்ற கோடிகளை கொண்டு போய் கொங்கு மண்டலத்தில் கொட்டுகின்றார்கள். புதிய டீமையே உருவாக்குறாங்க. அப்படி இருந்தாலும் கொங்கு மண்டலமானது திமுக கோட்டையாக மாறாதாம். ஏன் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்பாக திமுகவிலிருந்து ஒரு பிக் விக்கெட் ஆனது வெளியேறுகுதுன்னு சொன்னோம் இல்லையா, அது யாருன்னு பார்த்துட்டு வந்துடலாம். யாரு? நம்ம தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் தான். தங்க தமிழ்ச்செல்வனுடைய சர்ச்சைக்குரிய வீடியோ சமீபத்தில் வெளியாச்சு, நீங்களும் பார்த்துருக்கலாமே. ஆண்டிப்பட்டி எம்எல்ஏ திமுகவில் மகாராஜன், நம்முடைய தங்க தமிழ்ச்செல்வன் தேனியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர். இந்த தேனி பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற பொழுது அவரு கம்பம் பகுதியினுடைய தேனி மாவட்ட செயலாளராக இருக்கிறாராம். ஆனா மகாராஜன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆண்டிப்பட்டி பக்கம் வந்து அரசியல் செய்கின்றாராம். எப்போ திமுகவில் நம்ம தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் இணைந்தாரோ அன்னையிலிருந்து தேனி மாவட்டம் முழுவதுமே வந்து சுத்தி சுத்தி திமுக காரங்க அரசியல் பண்ண விடாம இவரே எல்லா ஃபங்க்ஷன்லையும் போய் கலந்துக்கிறாராம். அதனால தான் நலமுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தை தொடங்கினாங்க. அந்த திட்ட தொடக்க விழாவில் நம்முடைய தங்க தமிழ்ச்செல்வனுடைய பெயரும் இடம்பெறவில்லை, பதாகைகளில போட்டோவும் இடம்பெறவில்லை.
அந்த நிகழ்வுக்கு தங்க தமிழ்ச்செல்வனை அழைக்கவும் இல்லை. ஆனாலும் தங்க தமிழ்ச்செல்வன் வந்துட்டாரு. நலமுடன் ஸ்டாலின் என்ற திட்ட தொடக்க விழாவுக்கு வந்தவர் நேரா கலெக்டரை சந்தித்தாரு. என்னங்க கலெக்டர், இந்த மாவட்டத்தினுடைய எம்பியா இருக்கிறேன் நான், என்ன இந்த விழாவுக்கு அழைக்க கூடாதா? பேனர்ல என்னுடைய படம் போடக்கூடாதா? என் பேர் கூட இல்லையாப்பா? யாருப்பா இதை நடத்துறது அப்படின்னு சொல்லுகின்ற போது ஆண்டிப்பட்டி எம்எல்ஏ மகாராஜன் அவர்கள் தான் நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. சரி, கட்சிக்காரன் நடத்துறான், இப்ப எதுவும் கேட்க முடியாது அப்படின்னு அமைதியா உட்கார்ந்திருந்த தங்க தமிழ்ச்செல்வனை பொறுத்த வரைக்கும் இந்த நலமுடன் ஸ்டாலின் திட்டத்துல எல்லோருக்கும் அட்டை கொடுக்குறாங்க. இந்த அட்டையை வச்சுக்கிட்டு நீங்க உடல் பரிசோதனையை முழுமையா செஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக மருத்துவ அட்டையை கொடுக்குறாங்க. அந்த அட்டையை பயனாளர்களுக்கு யார் தருது என்பதுதான் போட்டி. ஆண்டிப்பட்டி மகாராஜன் தான் இந்த விழாவுக்கு ஏற்பாடு பண்ணாரு. கலெக்டரை கூப்பிட்டாரு. அதனால ஆண்டிப்பட்டி மகாராஜன் சட்டமன்ற உறுப்பினர் தான் வந்து வருகின்ற பயனாளர்களுக்கு அட்டையை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. இப்போ உடனடியாக தங்க தமிழ்ச்செல்வனை பொறுத்த வரைக்கும், யோ நான் ஒரு எம்பி இருக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுத்தாதான் என்னய்யா அப்படின்னு சொல்லிட்டு போய் ரெண்டு பேரும் வருகின்ற பயனாளர்களுக்கு அந்த மருத்துவ அட்டையை வழங்குவதற்காக முற்படுகின்றார்கள். ஆனா ஆண்டிப்பட்டி மகாராஜனை பொறுத்த வரைக்கும், டேய் நானே கொடுக்குறேன் போய் உட்கார்றா அப்படின்னு சொல்ல ரெண்டு பேருக்கும் வார்த்தை முத்தி போச்சு. வாடா போடா என்ற விஷயம்தான். தங்க தமிழ்ச்செல்வனை பொறுத்த வரைக்கும், ஏண்டா மேடையில முட்டா பையன் மாதிரி செயல்படுறியே அப்படின்னு சொல்லிட, யாரடா முட்டா பையன் சொல்லிட்டு சொல்லிட்ட அப்படின்னு சொல்லிட்டு திமுக எம்எல்ஏ மகாராஜன் வந்து தங்க தமிழ்ச்செல்வன் கிட்ட சண்டை பிடிக்க கலெக்டர்ல இருந்து அதிகாரிகள் இருந்து எல்லோரும் மேடையில வந்து பாத்தீங்கன்னா விலக்கி விட்டாங்க. இது கடந்த காலத்துல நாம பார்த்த காட்சி. இப்படி ஒரு எம்பிக்கும் ரெண்டாவது ஒரு எம்எல்ஏக்கும் சண்டை நடந்து போச்சு. திமுக தலைமைக்கு இது நல்லாவே தெரியும். எல்லா சோசியல் மீடியாவிலும் எல்லா மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவிலும் வந்தது. ஆனால் தங்க தமிழ்ச்செல்வனை கூப்பிட்டு என்ன நடந்ததுப்பா, ஏது நடந்ததுப்பா, ஏன் நம்ம கட்சிக்குள்ளே இந்த மாதிரி பிரச்சனை வருது, சண்டை போடாத ரெண்டு பேரும் அரசியல் பண்ணுங்கப்பா, மக்களுக்கு நல்லது பண்ணுங்கப்பா, ரெண்டாவது முறையா திமுக வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தாங்களாம். தங்க தமிழ்ச்செல்வனை பொறுத்த வரைக்கும் ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பியை அவமானப்படுத்தினதை அவரால் ஏற்றுக்கொள்ளவே முடியலையா. அது மட்டும் இல்லையா, எங்க போனாலும் சரி தங்க தமிழ்ச்செல்வனை நேத்து நீ கட்சிக்கு வந்தவன், நேத்து நீ கட்சிக்கு வந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் தேனி வடக்கு மாவட்ட செயலாளர் இருக்காரு கட்சியில. திமுகவில் மாவட்ட செயலாளராக இருந்தாலும் கூட மற்ற கட்சிக்காரங்க மதிக்கவே மாட்டாங்களாம். அது வேற தங்க தமிழ்ச்செல்வனுக்கு பெரிய உறுத்தலாவே இருந்துதான். இந்த சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜனை பொறுத்த வரைக்கும் குடுமிப்பிடி சண்டையில் இறங்கிட்டதுனால நேரடியாக தலைமைக்கே வந்து கம்ப்ளைண்ட் எழுதி போட்டாராம். நீங்க அந்த சட்டமன்ற உறுப்பினரை கூப்பிட்டு கேட்டு தான் ஆகணும், நான் அரசியலே பண்ண முடியல, என்னுடைய ஆதரவாளர்களை பொறுத்த வரைக்கும் மேடையிலே அசிங்கப்படுத்திட்டாங்களே, எதுக்குன்னு அந்த கட்சியில் இருக்கணும் அப்படின்லாம் கேட்குறாங்க, தயவு செய்து மகாராஜனை கூப்பிட்டு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் தலைமைக்கு வந்து கடிதம் எழுதுகின்றார். ஆனா தலைமையானது மகாராஜனை கூப்பிட்டு கேட்ட மாதிரி தெரியல, தங்க தமிழ்ச்செல்வனுடைய புகார் எடுத்த மாதிரி தெரியல. தங்க தமிழ்ச்செல்வன் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தாரு. கடைசியில திமுக இருந்து விலகுதுதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்கிறாரு.
ஆனால் ஏன் மகாராஜனை கேட்கல அப்படின்னு சொல்லுகின்ற போது, மகாராஜன் ஆரம்பத்திலிருந்தே திமுக இருக்கிறார் ஒன்று. ரெண்டாவது, நாம் ஆரம்பத்திலே சொன்னோம், தங்க தமிழ்ச்செல்வனை பொறுத்த வரைக்கும் அவருடைய லிமிட் என்னவோ அந்த லிமிட்டோடு அரசியல் பண்ணிக்கணும். ஆனால் ஆண்டிப்பட்டி பக்கம்லாம் எதுக்காக போகணும்? அதனால தான் ஆண்டிப்பட்டி எம்எல்ஏ மகாராஜனை பொறுத்த வரைக்கும் தலைமைக்கு தெளிவாக சொல்லிட்டாராம், மாவட்டம் முழுவதுமே சுற்றி சுற்றி வராருங்க தங்க தமிழ்ச்செல்வன், நாங்கள் எந்த பக்கங்க போய் அரசியல் பண்ணுறது, நாங்கள் யாருக்குங்க போய் நலத்திட்டங்களை வழங்கி நாங்கள் எப்படிங்க அரசியல் பண்ணி நாங்கள் எப்படிங்க தேர்தலில் நின்று நாங்கள் எப்படிங்க மீண்டும் வெற்றி பெற முடியும்? எம்பி தான் எல்லாம் கொடுத்தான்னு சொல்லுவாங்களே, எம்எல்ஏ என்ன கொடுத்தான்னு கேட்பாங்களே, நாங்கள் என்ன பண்ண முடியும்? எங்கள் பகுதியில் வந்து அரசியல் பண்ணுறாரு, ஒரு லிமிட் இல்லையா அப்படின்னு போய் திமுக கிட்ட மகாராஜன் எம்எல்ஏ வந்து வேட்டி வச்சிருக்கிறாரு. தலைமை வந்து நிலைமையை புரிஞ்சுக்கிச்சு, எல்லை மீறக்கூடாது யாரா இருந்தாலும் அப்படின்னு வந்து தங்க தமிழ்ச்செல்வனுக்கு மெசேஜ் சொல்லிட்டாங்க. அந்த மாவட்டத்தில் இருக்கின்ற ஒரே எம்பி நான் தான். மொத்தமே அந்த தொகுதியில் 4 4 சட்டமன்ற தொகுதி தான். ஆனாலும் இருக்கிறதுலே சின்ன மாவட்டம் அது. அதில் அதிமுக நான் எந்த அளவுக்கு கெத்து காட்டினேன், மாவட்டம் முழுவதும் என்னுடைய ஆதரவாளர் தாங்கிறாங்க. நான் அதிமுக இருக்கிற வரைக்கும் ஆண்டிப்பட்டியிலிருந்து தேனி மாவட்டம் முழுவதுமே வந்து அதிமுக கோட்டையாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு என்னுடைய பவர் தெரியாமல் மகாராஜா வந்து திமுக இருக்கின்றாராம், அவர் தொடர்ந்து அங்கேயே அரசியல் பண்ணுறாராம், அந்த பக்கம் நான் போகக்கூடாதான். ஏன் ஆண்டிப்பட்டியில் என்னுடைய ஆதரவாளர்கள் இல்லவே இல்லையா? இல்லை, என்னுடைய ஆதரவாளர்கள் என்னை கூப்பிட்டு தானே நலத்திட்டங்களை வழங்குவாங்க. அப்போது எங்கள் ஆதரவாளர்கள் அந்த பக்கம் என்னை கூப்பிட்டாங்கன்னா நான் எப்படி போகாமல் இருக்க முடியும்? ஸோ ஒரு மாவட்டத்துக்குள்ளேயே ஒரு எம்பியை முடக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போது என் பகுதியில் மட்டும்தான் அரசியல் பண்ணணுமா அப்படின்னு தங்க தமிழ்ச்செல்வனை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்குள்ள ஆண்டாண்டு காலமாக யாரெல்லாம் குடும்ப வாரிசுகளும் குடும்பமும் ஆதிக்கம் செலுத்துக்குதோ அவங்க மட்டும்தான் முன்னேற முடியும், அடுத்தவன் யாரும் முன்னேற முடியாதா சாமி அப்படின்னு நினச்சிக்கிட்டு தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் மன உறுத்தல்ல இருந்தாராம். திடீர்னு 2 நாளைக்கு முன்பாக முதல்வர் பொறுத்த வரைக்கும் காணொலி வாயிலாக மாவட்ட செயலாளர்கிட்ட சில பேர்கிட்ட ஆலோசனை நடத்தினாராம். ரெண்டாவது, நேரடியாகவே அண்ணா அறிவாலயத்தில் மாவட்ட செயலாளர் கூப்பிட்டு ஆலோசனை நடத்தினாராம். டெல்லியிலிருந்து தங்க தமிழ்ச்செல்வன் வந்திருக்கிறாரு, சென்னையில் தங்கியிருக்கின்றாரு. முதல்வர் இன்னைக்கு மாவட்ட செயலாளர்கிட்ட வந்து ஆலோசனை நடத்த போறாரு. உடன்பிறப்பே என்ற 1 to 1 நிகழ்ச்சி நடத்தினாரு. அந்த 1 to 1 நிகழ்ச்சியில வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர்கிட்ட கிடைத்த தகவலும் கள நிலவரம் என்ன, மாவட்ட செயலாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு ஒப்பிட்டு பார்ப்பதற்காக மாவட்ட செயலாளர் கூட்டத்தை நடத்தினாராம். அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் கூட வந்து நான் தூங்க மாட்டேன்டா சாமி, ரெண்டாவது முறை வெற்றி பெற வரைக்கும், அதே மாதிரி உங்களையும் நான் தூங்க விட மாட்டேன், தொடர்ச்சியா உழைத்து கொண்டு தான் இருக்க வேண்டும். அதாவது சர்ச்சைக்குரிய விஷயங்களை எதுவும் பேசாதீங்க, சர்ச்சைக்குரிய விஷயம் எதுவும் செய்யாதீங்க, உங்களுக்குள்ள உட்கட்சி பூசலும் இருக்கக்கூடாது, எந்த பிரச்சனையா இருந்தாலும் சீக்கிரமா கொண்டு வந்து சேருங்க அப்படின்னு மாவட்ட செயலர் கூட்டத்தில் பேசின விஷயமெல்லாம் நமக்கு தெரியும். அந்த மாவட்ட செயலர் கூட்டத்தை தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் தெரிந்தே புறக்கணித்திருக்கின்றார். காலை வரைக்கும் சென்னையில் இருந்தார். 10 மணிக்கு மாவட்ட செயலர் கூட்டம், கிளம்பி நேராக தேனிக்கு போயின்ட்டாரு.
ஏன் நான் போனோம்? திமுகவில் எனக்கு மதிப்பில்லை, ஆனால் நான் போய் தளபதி கூட்டுக்கின்ற மாவட்ட செயலர் கூட்டத்தில் உட்காந்துக்கின்னு தேனி மாவட்டத்தில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு வரவா? அங்கே இருக்கின்ற ஆண்டாண்டு காலமாக திமுக அரசியல் பண்ண வந்தால் திமுக வேணும் போது இடையில வந்தால் தங்க தமிழ்ச்செல்வன் எதுக்கு மாவட்ட செயலாளர் என்ற போஸ்டிங் கொடுத்துவிட்டு என்னை டம்மியாக வச்சிருப்பீங்களா? அதை விட நான் வீட்டுக்கே போகிறேன் போ அப்படின்னு சொல்லிட்டு தங்க தமிழ்ச்செல்வனை பொறுத்த வரைக்கும் பன்னீர்செல்வம் இருக்கிற வரைக்கும் அதிமுகக்குள்ளே வர முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. இப்போ எடப்பாடி பழனிசாமியை முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை கைப்பற்றி விட்டார். எடப்பாடி பழனிசாமி கட்சியில் சேர்த்துக்கலாம்னா கூட, ஆனால் முக்குலத்தோர் சமூகமானது ஏன்டா பன்னீர்செல்வத்தை சேர்க்கலை, நீ போய் எடப்பாடி கிட்ட தஞ்சம் அடைஞ்சிட்டியா, அரசியல் அனாதை ஆயிட்டியா அதுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க இல்லையா? அதனால பேசாம நாம பாஜக பக்கம் போகிறது தான் சரியா இருக்கும் அப்படின்னு எம்பி பதவியே தேவையில்ல தூக்கி எறிஞ்சிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பக்கம் நகரப்போவதாக செய்திங்க. 2016க்கு பிறகு சட்டமன்ற உறுப்பினர் பதவியெல்லாம் தூக்கி எறிந்து விட்டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடன் கூட வந்தவர். அதனால இப்ப திமுக தந்திருக்கின்ற எம்பி பதவியெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. திமுக சேர்ந்த பிறகு தங்க தமிழ்ச்செல்வனை 4 வருடங்கள் எந்த விதமான ஆக்டிவேஷனும் இல்லாம திமுக கட்சியில ஓரங்கட்டி தான் வச்சிருந்தாங்களாம். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தான் வாய்ப்பு கொடுத்து இப்பதான் வெற்றி பெற்றிருக்கின்றாராம். வெற்றி பெற்ற பிறகுதான் மாவட்ட செயலாளர் போஸ்டிங்காக கொடுத்தாங்களாம். கிட்டத்தட்ட 5 வருஷமா வந்து பாத்தீங்கன்னா தங்க தமிழ்ச்செல்வனை பண்ணாத இம்சை இல்லையா, இப்போ கட்சிக்காரங்க பண்றாங்களாம். அதனால திமுக இருந்து நம்மளால வேலை பார்க்க முடியாது. அதனால தான் ஸ்டாலின் அவர்கள் கூட்டின மாவட்ட செயலாளர் கூட்டத்துக்கு கூட சென்னையில் இருந்தாலும் போகாம கலந்துக்கிட்டு தேனிக்கு வந்து விட்டாராம். என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு கேட்கட்டும், அதற்கு பிறகு என்னுடைய விஷயத்தை சொல்லிட்டு நான் வெளியேறேன் அப்படின்னு தங்க தமிழ்ச்செல்வன் வந்து கோபமா இருக்கிறாங்களாம். அதிமுக வந்து மைத்ரேயனை இழுப்பது, அன்வர் ராஜாவை இழுப்பது, அதுக்கப்புறம் செங்கோட்டையனை இழுப்பதுக்கான வலைவீச்சு, அப்புறம் தங்கமணியை இழுப்பதுக்கான வலைவீச்சு, செல்லூர் ராஜு அவர்களை இழுப்பதுக்கான வலைவீச்சு அப்படின்னு சொல்லிவிட்டு வரிசையாக வந்து கார்த்திக் தொண்டைமானில் இருந்து அதிமுக கூடிய பிக் விக்கெட்டுகள்லாம் திமுகவை நோக்கி வராங்கன்ற பொழுது தங்க தமிழ்ச்செல்வன் நடப்பு எம்பியா இருக்கிறாரு. ஆனா அவரு திமுக விட்டு விலக போறேன் அப்படின்ற விஷயத்தை வெளிப்படையா பேசியிருக்கிறாராம். தளபதி கூப்பிட்டு கேட்பாரு, உண்மையை சொல்லிட்டு அப்படியே வெளியேற வேண்டியதுதான் அப்படின்னு நினைவில் இருக்கின்றாராம். திமுகவில் ஏதோ ஒரு பகுதியில் மட்டும்தான் இந்த மாதிரியான உட்கட்சி பூசல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க, அதான் கிடையாது. திருவண்ணாமலை மாவட்டம் தான் தமிழ்நாட்டிலே பெரிய மாவட்டம். அந்த மாவட்டத்தை ஏவா வேலு மட்டும்தான் திமுகவில் கண்ட்ரோல் பண்றார். அங்கேயும் கட்சியில் இருக்கக்கூடிய பல பேர் வந்து ஏவா வேலுக்கு திருவண்ணாமலை மாவட்டத்தை தாரை வாத்துட்டாங்களா அப்படின்னு அங்கேயும் பெரிய உட்கட்சி பூசல். அதே தான் கொங்கு மண்டலத்திலும் நம்முடைய senthilbalajiயை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய டீம் போய் இறக்கியிருக்காரு, நிறைய செலவு பண்றாரு. ஆனா கொங்கு மண்டலத்தில் ஆண்டாண்டு காலமாக அரசியல் செய்யக்கூடிய உடன்பிறப்புகளை கண்டுகொள்வதே கிடையாதாம். அதனால சைலண்டா வந்து திமுகவை கருவறுக்கணும், எப்போ உள்ளூர் சப்போர்ட் இல்லை என்றால் வெற்றி பெற முடியாது என்ற விஷயத்தை ஸ்டாலின் உணர்ந்து கொள்கின்றாரோ அப்பதான் கோயம்புத்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா இல்ல கொங்கு மண்டலத்தில் வந்து பாத்தீங்கன்னா திமுக வெற்றி பெற வேண்டும். senthilbalaji கொண்டு வந்து இறக்குனா மட்டும் வெற்றி பெற்றிட முடியாது. senthilbalaji கொட்டுகின்ற பணத்தின் மூலமாக வெற்றி பெற்ற முடியாது. ஆனால் கொங்கு மண்டலத்தினுடைய மண்ணின் மைந்தர்களை பயன்படுத்தினா மட்டும்தான் வெற்றி பெற முடியும் அப்படின்ற விஷயத்தை ஸ்டாலினுக்கு காட்டுவோம் அப்படின்னு கொங்கு மண்டலத்தில் ஆண்டாண்டு காலமாக திமுகவில் பணியாற்றின உடன்பிறப்புகள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு உக்கிரமடைந்திருக்கின்றார்கள். இந்த விஷயத்தை நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள் தெளிவாகவே வந்து உளவுத்துறை ரிப்போர்ட் மூலமாக தெரிந்து கொண்டிருக்கின்றார். நம்முடைய senthilbalaji அவர்களை பொறுத்த வரைக்கும் உடன்பிறப்பே என்ற முதலமைச்சருடன் 1 to 1 நிகழ்ச்சியில போய் கொங்கு மண்டலமா திமுகவுடைய கோட்டைங்க, இனி ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. ஏற்கனவே நான் உள்ளாட்சி தேர்தல், நகராட்சி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல்லாம் வந்து திமுகவுடைய கோட்டையாக மாத்தி வச்சிருக்கேன். அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மட்டும் என்னங்க அதிமுக கோட்டையா மாறிவிடுமா? நம்ம கிட்ட உள்ளாட்சி பிரதிநிதி இருக்காங்க, நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க, நகராட்சி மன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க. இப்படி நமக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளே ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க கொங்கு மண்டலத்துல. அதோட கட்சியிலும் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அப்புறம் எப்படிங்க நம்ம தோப்போம்? வேலை செய்யறதுக்கு நிறைய பேர் இருக்காங்களா பொறுப்புல இருக்கிறவங்க. அதனால கொங்கு மண்டலம் மொத்தமே வந்து பாத்தீங்கன்னா திமுக கோட்டை தாங்க அப்படின்னு வந்து ஸ்டாலின் ஐயா கிட்ட 1 to 1 சந்திப்புல வந்து senthilbalaji அவர்கள் சொன்னாராம். ஒரே ஒரு 2 தொகுதி மட்டும் தானே பிரச்சனை. எந்த 2 தொகுதி? தொண்டாமுத்தூர் மற்றும் கோவை தெற்கு தொகுதி தான் பிரச்சனை இருக்குது. அது ரெண்டுமே வந்து கூட சரி கட்டிடலாம். இங்க மக்கள் நீதி மையத்திலிருந்து மகேந்திரன் வந்திருக்கிறாரு. அன்னைக்கு கோவை தெற்கு தொகுதிக்கு கமலஹாசனுக்காக வேலை பார்த்தவர் மகேந்திரன் தான். சோ அந்த கோவை தெற்கு தொகுதிக்கு மகேந்திரன் வேட்பாளராக போட்டோம்னா அந்த தொகுதியும் ஜெயிச்சிடலாம். அதனால கொங்கு மண்டலம் மொத்தம் நம்ம கையில் தான் வரப்போகுது, கவலைப்படாதீங்க அப்படின்னு senthilbalaji அவர்கள் சொன்னாராம். ஆனால் உளவுத்துறை ரிப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் கொங்கு மண்டலமானது திமுக கோட்டையாக வாய்ப்பே கிடையாது. கடந்த காலங்களை வெற்றி பெற்றிருக்குமே அப்படின்னு சொல்லுகின்ற போது கடந்த காலங்கள் நடந்த தேர்தலை கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் திருப்பி பாருங்களேன். உள்ளாட்சி தேர்தல், நகராட்சி தேர்தல், அந்த பகுதியில் செல்வாக்கு பெற்றவர்கள் யாரோ அவங்கள நாம அந்த பகுதியிலே நிக்க வச்சு பணம் கொடுத்து வெற்றி பெற்றோம். அது அந்த பகுதியில் இருந்த தனிநபருடைய செல்வாக்குனால நம்ம வெற்றி பெற்றோம். அதே மாதிரி நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் மோடி வேண்டுமா வேண்டாமா என்ற ஒரு தேர்தல், அந்த தேர்தலில் மோடி வேண்டாம் என்று தமிழக மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி இல்லை. ஆனா அது ரெண்டும் சேர்ந்திருந்தா கொங்கு மண்டலம் ஒண்ணு கூட திமுக ஜெயிச்சிருக்காது. யோசனை பண்ணி பாருங்க. இப்ப நடக்கின்ற தேர்தல் ஸ்டாலின் வேண்டுமா வேண்டாமா என்ற தேர்தல். அதனால கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் மீண்டும் திமுக கோட்டையா வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. கடந்த கால தேர்தலில் வெற்றி பெறதுக்கும் அடுத்து நடக்கக்கூடிய தேர்தலும் வித்தியாசமானது, பார்த்துக்கங்க அப்படின்னு உளவுத்துறை ரிப்போர்ட் ஆனது சொல்லிடுச்சான். உனக்கு எப்படி கிடைக்குது உளவுத்துறை ரிப்போர்ட் அப்படின்னு போது எல்லாம் ஒன் இண்டியாவில் வருது, தினமலரில் வருது, அவங்களுக்கு எப்படி கிடைக்குதுன்னு கேட்டீங்கன்னா உளவுத்துறையில எத்தனையோ பேர் வேலை செய்கிறாங்க. ஒட்டுமொத்த பேரும் ரிப்போர்ட்டை உட்காந்தா எழுதுவாங்க. யாராவது ஒருத்தர் ப்ரெஸ்ஸுக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க. அதை தான் முன்னணி பத்திரிகைகள் வந்து பிரசுரம் பண்ணும். அதை படிச்சுட்டு தான் நாமளும் சொல்கிறேங்க. சரி, பார்க்கலாம். தங்க தமிழ்ச்செல்வனை வந்து எப்படி சமாதானப்படுத்த போகுது திமுக, கொங்கு மண்டலத்தை மீண்டும் எப்படி திமுக கோட்டையாக மாற்ற போறாங்க, எல்லாவற்றையும் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.